உலகின் தலை சிறந்த சொல் செயல்.
தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கத்தினுடைய மேற்கு மண்டல மாநாடு வருகிற இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் மாதம் சின்னியம்பாளையம் விருந்தா மகாலில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் நம்ம சமுதாய மக்களுடைய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் இந்த மாநாட்டு நிகழ்ச்சியை அனைவருக்கும் கொண்டு சென்றடையும் வகையில் இன்றைய ராமநாதபுரம் கிளை சங்கத்திற்கு நோட்டீஸும் வசூல் புக்கும். அடுத்தபடியே இந்த மாநாட்டினுடைய பணி நம்ம வரு வருகின்ற மார்ச் மாசம் சட்டமன்ற தேர்தல் வர்ற காலகட்டங்கள்ல நம்ம இது பணி செய்யறதுனால நம்முடைய ஒரு பத்தஞ்சு கோரிக்கையை சீரும் சிறப்புமாக அரசாங்கம் செஞ்சு கொடுக்குங்கிற நம்பிக்கையை நாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்க குடும்பத்தோட வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், சீரும் சிறப்புமா நடத்தணும் அப்படிங்கிறது இந்த மேற்கு மண்டலத்தினுடைய சவர தொழிலாளர் சங்க ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய சார்பாகவும் மாநில சங்கத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நடைபெறவிருக்கும் மேற்கு மண்டல சவர தொழிலாளர் மாநாட்டிற்கு ராமநாதபுரம் கிளையின் சார்பாக மாநகர் மாவட்டத்திடம் கிளை சங்கத்தின் சார்பாக ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குகிறோம். முன்பணமாக ஐயாயிரம் ரூபாய் வழங்குகிறோம். மேற்கொண்டும் மாநாட்டிற்கு குடும்பத்துடன் அத்தியாவசியமாக கலந்து கொள்வோம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதை உடை புது சரித்திரம் படை. நமது.